IMTV செய்திகள் வாசிப்பது கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சி சேக்கிழார் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் கலைஞர் கைவினை திட்ட தொடக்க விழா நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு பேசும்போது, விஸ்வகர்மா திட்டத்தில் 17 விதமான தொழில்கள் உள்ளன. கடனுதவியில் மானியம் இல்லை. கலைஞர் கைவினை திட்டத்தில் 27 விதமான தொழில்கள் உள்ளன. அவரவர் விரும்பிய தொழில்களை செய்யலாம், மானியமும் உள்ளதாக பேசினார். சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமையில் நடைபெற்ற கலைஞர் கைவினை திட்ட விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu, சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆ. மனோகரன், நகராட்சி தலைவர் கோ. சத்தியமூர்த்தி, நகராட்சி வார்டு உறுப்பினர்கள் வைசல்யா தேவி ஹரிகிருஷ்ணன், கலாவதி சங்கர், ஊராட்சி மன்ற தலைவர்கள் திருமுடிவாக்கம் ஏ. மணி, ஒரத்தூர் வள்ளி சுந்தர், படப்பை கர்ணன் ஆகியோர் தமிழக முதல்வருக்கு சிறப்பு வரவேற்பளித்தனர்.
18 தொழில்கள் தான் அதுல இருக்கு. ஆனா நம்ம கலைஞர் கைவினை திட்டத்தில் 25 வகையான தொழில்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. ஒன்றிய அரசு திட்டத்தில் விண்ணப்பதாரர் அவருடைய குடும்ப தொழிலை மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனா நம்ம திட்டத்துல விரும்பி எந்த தொழிலையும் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். கலைஞர் கைவினை திட்டத்தில் விண்ணப்பிச்சு குறைந்த வயசு 35ஆக இருக்கணும்னு நிர்ணயிச்சிருக்கிறோம். அதனால கல்லூரிக்கு போற வயசுல குடும்ப தொழிலை பார்த்தா போதும்னு எந்த மாணவரும் நினைக்காம இருக்கிறத உறுதி செஞ்சிருக்கிறோம். இந்த திட்டத்துல 50,000 முதல் 3 லட்சம் வரை மானியத்தோடு கடன் வழங்கப்படுது. விஸ்வகர்மா திட்டத்துல மானியம் கிடையாது. இதுவரை 24,907 விண்ணப்பங்கள் வந்திருக்கு. இதுவரை 24,000.